கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தால் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தியானத்திற்காக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்காற்படியிட கடவோம் வாருங்கள். ஆம், இந்த வசனத்தின்படி நம்மளை படைத்த தேவனாகிய கர்த்தரை நம்ம பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு ஸ்தோத்தரிக்கணும். எப்போதுமே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெபம் மிகவும் வல்லமையுள்ளது. இந்த முழங்கால் படியிட்டு நம்ம ஜெபிக்கும் போது, நான் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, நான் ஒரு வெறுமையான பாத்திரம், என்னோட சித்தம் எதுவுமே இல்லை ஏசப்பா, எல்லாமே உங்க சித்தம். என்னிடத்துல எவ்வளோ பொருட்கள் இருக்கலாம், வசதிகள் இருக்கலாம், ஆனா எதுவுமே என்னுடையது இல்லை, எல்லாருமே நீர் கொடுத்தது ஆண்டவரேன்னு சொல்லி நம்மளை தாழ்த்துகிற ஒரு தாழ்மைக்குரிய ஒரு குணாதிசயமாகவும் ஒரு காரியமாகவும் இந்த முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற காரியம் நம்ம வாழ்க்கையில இருக்கிறது. மிகவும் கர்த்தர் விரும்புகிற ஜெபமும் இந்த முழங்கால் ஜெபம்தான். நீங்க தானியேலோட வாழ்க்கையை எடுத்து பாருங்க. தானியேல் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ராஜாவை தவிர வேற யாரை வேற யாரையுமே வணங்கக்கூடாதுன்ற ஒரு சட்டம் இருந்த போதிலும் தானியேல் எப்போதும் தான் ஜெபிக்கிறது போல மூன்று வேளையும் அவர் முழங்கால் படியிட்டு ஸ்தோத்திரம் பண்றார், முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுகிறார். எந்த அளவுக்கு அவங்க முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணியிருந்தா ஆண்டவர் வருங்காலத்துல நடக்க போற அநேக வெளிப்பாடுகளை தானியேலுக்கு கொடுத்துருப்பாருன்னு யோசித்து பாருங்களேன். அப்ப முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெபத்துக்கு அவ்வளோ வல்லமை உண்டு. தன்னை தாழ்த்துகிற ஒரு ஜெபம் என்றால் அது முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெபம்தான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்ம அநேக நேரங்கள் சொல்லுவோம், என்னால் சோர்வா இருக்கு, அதனால நான் படுத்துக்கிட்டே ஜெபம் பண்றேன், உட்காந்து ஜெபம் பண்றேன், என்னால் முழங்கால் போட முடியல, அதனால தான் நான் நின்று கொண்டு ஜெபிக்கிறேன் அப்படின்னு நம்மளோட சோர்வுகளை குறித்து நம்ம சொல்லலாம். ஆனா முடிந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க, முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை அதிக அதிகமா கேட்கிறவரா இருக்கிறார், அதிக அதிகமா விரும்புகிறவராகவும் இருக்கிறார். நம்ம இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையை பாருங்க. அவர் இந்த பூமிக்கு வந்து நமக்கு கற்றுக் கொடுத்த காரியம், எப்படி ஒரு மனிதன் வாழணும், எப்படி ஒரு கிறிஸ்தவன் எப்படி வாழணுன்றதை அழகா கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் சிலுவையில அடிக்கப்படுவதற்கு கொண்டு போவதற்கு முன்பதாக பார்த்தீங்கன்னா ஆண்டவர் கெத்செமனே பூங்காவில ஜெபிக்கிறார். இப்ப லூக்கா இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணினார். என் சித்தம் அல்ல உங்க சித்தமே ஆகட்டும் கர்த்தரே அப்படின்னு சொல்லி அவர் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார்.
அப்போ பார்த்தீங்கன்னா வியர்வையெல்லாம் ரத்தமா சிந்ததுன்னு நம்ம வாசிக்கிறோம். அப்போ முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெபத்தை இயேசு கிறிஸ்து செய்திருக்கிறார். எந்த சூழ்நிலையில? மரணம் சம்பவிக்கிற சூழ்நிலையில முழங்கால் படியிடுகிறார். ஆனா நம்ம சாதாரண நேரத்துல கூட கர்த்தரிடத்துல முழங்கால் படியில்னா அந்த நிலைமை எப்படியாக இருக்கும்? தயவு செய்து நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும். ஏன்னா நம்ம வணங்குற தெய்வம் வானத்தையும் பூமியும் படைத்தவர், மிகவும் பெரியவர், மிகவும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவருமாயிருக்கிறார். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர்னு வேதம் சொல்லுகிறது. அப்பேற்பட்ட தெய்வத்தை நம்ம வணங்கும் போது, ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது நம்ம முழங்கால் படியிட்டு முகங்குப்புற விழுந்து கர்த்தரை நம்ம ஸ்தோத்தரிக்கணும். ஆம், மத்தேயு இருபத்தாறாம் அதிகாரம் முப்பத்தொன்பதாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, இயேசு முகங்குப்புற விழுந்து ஜெபம் பண்ணினார்னு. மார்க் பதினாலு முப்பத்தைந்து சொல்கிறது, அவர் தரையிலே விழுந்து ஜெபம் பண்ணினார் என்று. இப்படியாக கெத்செமனே பூங்காவில முழங்கால் படியிட்டும் தரையில விழுந்தும் முகங்குப்புற விழுந்துமா அவர் ஒவ்வொரு விதமா அவர் ஜெபம் பண்ண விதத்தை அழகாக வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து இந்த வானத்தையும் பூமியும் படைத்தவர், மனு உருவெடுத்து நமக்காக இங்க மரிக்க வந்தார், நம்ம பாவங்களுக்காக மரிக்க வந்தார். ஆயினும் அவர் எப்படியாக கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார் என்பதை இந்த மூன்று விதங்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம வாழ்க்கையிலும் கர்த்தாவே உங்க சித்தம் என்னவோ என்று நம்ம அவரிடத்துல ஒப்பு கொடுத்து முழங்கால் படியிட்டு முகங்குப்புற விழுந்து நம்ம ஜெபிக்கும் போது, என் சித்தம் இல்ல ஆண்டவரே, எல்லாமே உங்க சித்தம்தான் என்று அவர் பாதத்துல நம்ம விழுந்து கதறி அழும்போது நிச்சயமா அவர் சித்தம் மாத்திரமே நடக்கும். என்ன போராட்டங்கள், என்ன பிரச்சனைகள் வரட்டும், கர்த்தர் நிச்சயமா நம்மளை ஜெயிக்க வைப்பார். எப்படி இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்து உயிர் தெழுந்தாரோ அதே போல நம்ம வாழ்க்கையில உள்ள எல்லா விதமான போராட்டங்களையும் கர்த்தர் நம்மளை ஜெயித்தெழ வைப்பார். இது நிச்சயம், இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமாக நீங்க முழங்கால் படியிட்டு செபிக்கும் போது அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அந்த தாழ்மையை கர்த்தர் பார்த்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். உங்களுக்கு ஜெபம் செய்கிறேன். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு முழங்கால் படியிடுகிற பலனை கொடுங்க. தயவு செய்து அந்த ஆற்றலை அவர்கள் கொடுத்து அவங்கள முழங்கால் படியிட்டு செபிக்க வைங்க. அவங்களோட எல்லா விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் தந்து ஆசீர்வதி. இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.